வணக்கங்க. நாட்டுக்கோழிங்களுக்கு எப்படி அடை வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நல்லா காய வச்ச மணலை எடுத்துக்கணும். ஈரப்பதம் எதுவும் இல்லாத இருக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம முட்டைங்களை கோழி இடுறப்ப ஃப்ரிட்ஜில் நாம் ஸ்டோர் பண்ணியிருப்போம். அடை கூட்டி வைக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி முட்டையை எடுத்து வெளியே வச்சுட்டு முட்டை நார்மல் டெம்பரேச்சருக்கு ஆன பிறகு எடுத்து அடை கூட்டி வைக்கணும். அதுக்கு மெயினாக நான் யூஸ் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வரமிளகா, ஒரு இரும்பு, அப்புறம் ஒரு கறித்துண்டு. வரமிளகா எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோழி அடையில எந்த ஒரு பூச்சிகளும் வராமல் இருக்கிறதுக்கோசரம் வரமிளகாய் யூஸ் பண்ணுறோம். கறித்துண்டு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கோழியோட எச்சத்தை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அதே மாதிரி இரும்பு வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்யறப்ப இடி மின்னல் வர்றப்ப அந்த சவுண்டை அப்சர்வ் பண்ணிக்கும். கோழி சைஸை பொறுத்து கோழிங்களுக்கு எத்தனை முட்டை வைக்கலாம் அப்படிங்கிறத வந்து பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது முட்டையிலேருந்து பதினஞ்சு முட்டை வரைக்கும் நம்ம அடை வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை கோழி கொஞ்சம் சைஸான கோழி, அதனால் அதுக்கு வந்து நான் வந்து பதினோரு முட்டை வச்சுருக்கேன். ஆவரேஜாக பதினோரு முட்டை வச்சோம்னா அப்படியே எல்லாமே நீட்டாக பொரிக்கும். முட்டைங்க அதிகமாக இருந்தாலும் கொஞ்சம் பொரிக்கிற திறன் வந்து கம்மியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு அடுத்ததாக என்ன வீடியோ போடலாம்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.